அனைவருக்கும் வணக்கம் மீன ராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் செவ்வாய் பாக்கியஸ்தானத்திலிருந்து ஜீவனஸ்தானத்தில் நுழைகிறார் இப்படி நுழைவதால் கடவுள் கொடுக்க இருப்பதை உங்களுக்கு யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மை நிறைந்த தருணங்களாக எவையெல்லாம் அமையப் போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் மீன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசிக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க குருவின் பார்வையிலும் செவ்வாயின் பார்வையிலும் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் வலுவாக ஜீவனஸ்தானத்தில் அமர்வது பல்வேறு வகையில் யோகமும் நன்மையும் நிறைந்த ஒரு அமைப்பாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது கடவுள் உங்களுக்கு கொடுக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது ஆட்சி பலத்தை இழந்த செவ்வாய் தனது நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீடான ராசியில் இருபத்தி ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறாருங்க செவ்வாய் தனுசு ராசிக்கு வருவது நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் வீரத்தை விளைநிலமாக கொண்டவர் செவ்வாய் பூமிக்காரகன் மங்களக்காரகன் காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிக சிறப்பான அமைப்பில் மிக வலுவாக மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அளவற்ற முறையில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரி பாருங்க அதே போன்று ஐந்து ஏழு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களிலும் நல்ல பல நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பார் அமரும் போது அவ்வளவு நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது அதே போன்றுதான் இரண்டாம் இடம் ஆகிய குடும்பஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் சில சிரமங்கள் இருக்குங்க தற்போது செவ்வாய் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசிக்குள் நுழைவதால் இந்த தருணத்தில் கடவுள் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது பூமிக்காரகன் மங்களக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக இந்த தருணத்தில் பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகளையும் அது மட்டுமல்லாது நீங்கள் நினைக்கக்கூடிய புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகத்தையும் கொடுக்க போகிறாருங்க பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார் ஏனென்றால் பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாக இருப்பவர் செவ்வாய்தான் வேக தமிழகத்தை அதீதமாக வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் வீரம் கொண்டவராக இருக்கிறாருங்க குழப்பமான மனநிலையை தெளிவு கொண்டு வந்து ஒரு செயலை நேர்த்தியாக செய்வதற்கான வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கிறார் அதிலும் குறிப்பாக தற்போது அவரது நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்வதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது தொழில்துறையிலும் தனது ஆதிக்கத்தை மிக அபரிவிதமாக வெளிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் கடினமான சவால் நிறைந்த காரியங்களை பணிகளை நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார் இந்த தருணத்தில் பல்வேறு விதமான போட்டிகள் பொறாமைகள் அதீதமாக இருந்தாலும் சாதிப்பதற்கான நல்ல ஒரு வீரத்தை அபரிவிதமாக கொடுக்கிறாருங்க அதிலும் குறிப்பாக விளையாட்டுத்துறை மருத்துவத்துறை பாதுகாப்புத்துறை என அனைத்திலும் நல்லதொரு மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார் சேரும் போது பல்வேறு செவ்வாய் சனியுடன் இணைந்திருக்கும் போது இவ்வளவு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் செவ்வாய்க்கு சனி சம பார்க்கப்பட்டாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பாய் கிரகமாக பார்க்கப்படுவதால் சனியுடன் இணையும் போது அவ்வளவு சிறந்த நன்மை கிடைக்காது ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க செவ்வாய் சூரியனுடன் இணைவது பல்வேறு யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் மங்கள காரகன் காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இணைவதன் காரணமாக எந்த விதமான பணிகளாக இருந்தாலும் துரிதமாக விரைவாக செயல்படுவதற்கான வாய்ப்பு உருவாக சூரியனுடன் இணைவதால் இந்த தருணத்தில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்க போகிறது தொழில்துறை வியாபாரத்துறை உத்தியோக ரீதியாக மிக சிறந்த மாறுதல்களை வாய்ப்பை பார்க்கப்படுகிறார் பெண் கிரகமாக உள்ள சுக்கரனுடன் இணையும் போது பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் குருவுடன் இணைந்தால் அபரிவிதமான செல்வ செழிப்பு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க அதே போன்று சந்திரனுடன் இணையும் போது நிறைந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக வெளிப்படுத்த போகிறார் இந்த தருணத்தில் சந்திரனுடனும் இணைந்து சஞ்சரிக்க மட்டுமல்லாது மிக விரைவில் சுக்கரனு இணைந்து தனுசு ராசியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே இந்த தருணத்தில் செவ்வாய் தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது ஏனென்றால் சனியுடன் இணையவில்லை அது மட்டுமல்லாது சனி செவ்வாய் பார்வையும் ஏற்படுத்த படாததால் பல சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறதுங்க நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய பல கிரகநிலைகளுடன் இணைவது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வையும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் செவ்வாயின் மீது கிடைக்கிறது செவ்வாயின் மீது குருவின் சுப பார்வை அதீதமாக விழக்கூடிய இந்த தருணத்தில் திட்டமிட்டதை விட மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும் அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சனி கும்பராசியில் அமர்ந்து ராசியை பார்க்கிறார் அது அவ்வளவு நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை எனவே தற்போது ராசிக்கு மாறக்கூடிய நிகழ்வு என்பது தடவுள் கொடுக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய் செவ்வாயின் அமைப்பு மிக சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவதால் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது செவ்வாயின் அமைப்பு இப்படி இருக்க மீன குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க செவ்வாய் செவ்வாய் ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் புதிதாக வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கப் போகிறது நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது ரெண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக இந்த தருணத்தில் அமர்ந்திருப்பதால் பல்வேறு வகையான குடும்ப ரீதியான தொல்லைகள் தொந்தரவுகள் விலகும் நீங்கள் திட்டமிட்டதை விட புதிய வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறதுங்க அது மட்டுமல்லாது செவ்வாயினுடைய பார்வை ஜென்மராசி நான்கு மற்றும் ஐந்து ஆகிய இடங்களில் கிடைக்கிறது நாலாம் பார்வையாக ஜென்ம ராசியை பார்க்கிறாருங்க செவ்வாய் செவ்வாயினுடைய பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பது பல்வேறு விதமான மங்களகரமான யோகம் நிறைந்த நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது ஏழாம் பார்வை நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அதீதமாக கிடைக்கிறது சுகஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான ஆரோக்கிய தொல்லைகள் விலகும் எதிர்பார்த்தபடியே திட்டமிட்டபடியே அனைத்து விதமான சுப நிகழ்வுகள் பணிகளையும் சிறப்பாக செய்து முடிக்கலாம் பல்வேறு வகையில் சந்தித்து வரக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் விலகும் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும் எட்டாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாருங்க அஷ்டம பார்வை வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் உழுவதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகுகிறது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும் திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய் அது மட்டுமல்லாது பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகவும் நீங்கள் எதிர்க்கக்கூடிய காரியங்களை தொழில் ரீதியாக முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் அதிர்ஷ்டம் யோகம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை மீனராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார் செவ்வாய் மேலும் இந்த தருணத்தை நிச்சயமாக மிக நிறைந்த மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு மீனராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக அமையும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை